ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது ஆவணி மாதம் 24ஆம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான பாத்ரபத மாத பகுல த்விதீயை, கிருஷ்ணபக்ஷ த்விதீயை திதி இரவு 8:40 வரை, அதன் பின் திருதீயை திதி. உத்திராட நட்சத்திரம் இரவு 9 மணி வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். கண்டநாம யோகம், தைதுலா நாம கரணம். இன்றைய ஸ்ராத்த திதி த்விதீயை. இன்று இரவு 9 மணி வரை அமிர்த யோகம், அதன் பின் சித்த யோகம். இன்றைய ராகுகால நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு நாளை இரவு 7:40 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.